ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் பத்தொன்பது. பெண் கொடுப்பதாக ஜெயா சொன்ன உடனே தமிழரசு திருமணத்திற்கு மாலையும் தாலியும் வாங்கச் சொல்லி அக்காவை தன் ஆட்களுடன் அனுப்பிவிட்டான். அடுத்தவர் அறியாமல் செய்துவிட்டான். வந்த காரில் அனைவரும் ஏறி முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சென்று விட்டார்கள். அங்கே போய் இறங்கும் போது இளவரசி திருமண ஏற்பாடுகளை செய்திருந்தாள். ஆனால் இரண்டு பேரின் துணையுடன் வந்த தமிழரசைத்தான் அனைவரும் வேடிக்கை பார்த்தார்கள். பூங்குழலி குனிந்த தலை நிமிரலை. ஜெயாவுக்கும் மனோவுக்கும் சின்னத்தம்பிக்கும் அத்தனை வேதனையாக இருந்தது. பெற்ற பெற்றவளுக்கும் பெற்றவளுக்கும் வளர்த்தவளுக்கும் அவளுடைய திருமணம் பற்றி ஆயிரம் கனவுகள் இருந்தது. அவர்களுக்கு ஜெயவேலன் திருமணத்தை போல் ஆடம்பரமாக ஐந்து கோடி ரூபாய்க்கு செட்டு போட்டு நடத்த வேண்டும் என்று நினைக்கலை. ஓரளவு ஆடம்பரமாக ஊர் உறவுகளுக்கு சொல்லி வானவேடிக்கை முழங்க மாமன் அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, திருப்பூட்டுதல் என்று அத்தனை க நிகழ்வுகளும் நடக்கணும் என்று கற்பனையில் இருந்தது. ஆனால் இன்று அத்தனையும் தண்ணியில் போட்ட உப்பாய் கரைந்து போனது. பொண்ணு மாப்பிள்ளைகளை ஒன்றாக நிற்க வைத்தார்கள். தமிழரசுவின் நண்பர்கள் இரண்டு பேர் ஆளுக்கு ஒரு புறம் பிடித்து நிற்க சமாளித்துத்தான் அம் தமிழரசு நின்றான். இளவரசி தம்பி பொண்டாட்டி தலையில பூ வச்சு விடு என்று சோலையம்மா சொல்ல பூ வைத்தாள். மாலை வந்ததும் தமிழு பொண்ணுக்கு போடு என்றார்கள். தமிழு அவளுக்கு மாலை போட பூவு நீயும் மாப்பிள்ளைக்கு போடு என்றார்கள். போட்டாள். ஆத்தா மனோ, நீயும் உன் புருஷனும் எப்படி வந்து நல்லா சாமியை கும்பிட்டுட்டு தாலி எடுத்து தம்பிக்கிட்ட கொடுங்க என்று சொல்ல, நீங்களும் அண்ணனும் இருக்கும்போது என்று சின்ன தம்பி தயங்க, உங்கள் அண்ணே ஊரில் நடக்கிற நடக்கிற கல்யாணத்தில் பாதி கல்யாணத்துக்கு அவர் தான் தாலி எடுத்து கொடுக்குறாரு. இன்னைக்கு இந்த கல்யாணம் நடக்க நீங்கள் ரெண்டு பேரும் தான் முக்கியமான காரணம், நீங்கள் எடுத்து கொடுங்க என்றார். சேர்மன் பொண்டாட்டியின் சேர்மன் பொண்டாட்டியின் புத்திசாலித்தனத்தை மெச்சிக்கொண்டார். அவருக்கா தெரியாது, நான் தாலி எடுத்து கொடுப்பதை மகன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்துதான் மனைவி இப்படி செய்கிறாள் என்று புரிந்து கொண்டு நீங்க எடுத்து கொடுங்க என்றார். இப்போது சின்னத்தம்பியும் மனோவும் சாமியை வேண்டிக் கொண்டு தாலி எடுத்து கொடுக்க தமிழரசு வாங்கி கட்டினான். அவள் நெற்றியிலும் வகிட்டிலும் குங்குமம் வைத்தான். தாலியில் குங்குமமும் பூவும் வைத்தான். மூன்று முறை மாலை மாற்றிக் கொண்டார்கள். முத்துமாரியம்மனுக்கு அர்ச்சனை செய்து சாமி கும்பிட்டு விட்டு நண்பர்களின் கை தாங்கலில் வெளியே வந்தவன் சின்னத்தம்பியிடம், எனக்கு உடம்பு நல்லா இல்லை, ஹாஸ்பிட்டல் போறேன், நீங்கள் அவளை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க சித்தப்பா என்றான். என்னப்பா என்ன சொல்ற என்று தமிழரசு தமிழரசின் கையை தொட்ட சின்னத்தம்பி, ஐயோ என்னது இப்படி கொதிக்குது ஆத்தி என்று அலற, பயப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது, அவளை பார்த்துக்குங்க என்றவன் மெல்ல திரும்பி ரெண்டு அடி வைக்கும் முன்பே மயங்கி சரிந்தான். தாங்கி பிடித்த நண்பர்கள் அவனை தூக்கி காரில் போட்டுக்கொண்டு பறக்க மற்றவர்களும் பறந்தார்கள். அந்த பெரிய தனியார் மருத்துவமனையில் தமிழரசு அனுமதிக்கப்பட்டான். இரண்டு டாக்டர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவனுக்கு சிகிச்சை நடந்தது. அதன்பின் வெளியே வந்த பெரிய டாக்டர் சேர்மனிடம், சார், யார் இப்படி அதுவும் உங்கள் பையன் அடித்தது? பத்து இருபது ரவுடிகள் ஒன்றா சேர்ந்து அடிச்சிருக்கானுங்க. உடம்புல காயமில்லாத இடமே இல்லை. அந்த அளவு காட்டுமிராண்டித்தனமாக அடிச்சிருக்கானுங்க. ஆமாம் சார், ரவுடிகள் இல்லை, போலீஸ் தான். மக்களை அடிக்க மக்களை அடித்து கொல்வதற்காகவே மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் சட்டப்படியான ரவுடிகள்தான் அவர்கள் என்றான் முகிலரசு. காயமாறி குணமாக எப்படியும் பயன் பதினைந்து நாட்களாவது ஆகும். ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும். இவர்கள் அடித்த அடியில் உள் உறுப்புகள் ஏதாவது சேதமாகி இருக்கான்னு உடம்பு பூரா ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் என்றார். செய்யுங்க டாக்டர் என்றார் சேர்மன். பிறகு கூட்டம் போட வேண்டாம், கிளம்புங்க. ஒரு ஆள் கூட இருங்க போதும். அவர் கண் விழிக்க நாளை காலை ஆகிவிடும் என்றான். சரி, எல்லாரும் கிளம்புங்க என்று அதுவரை உடன் வந்த ஊர்க்காரர்கள் உறவுக்காரர்களுக்கு விடை கொடுத்து அனுப்ப அனுப்பிய சேர்மன், மருமகள் மருமகளை உங்கள் வீட்டில் இருக்கட்டும், முதல்ல அவன் குணமாகி வந்ததும் பார்த்துக்கலாம் என்றார். சரி என்றவர்கள் பூங்குழலியை அழைத்து கொண்டு அவன் இருந்த அறைக்குள் போய் பார்த்தார்கள். ஒரு கழித்து அவன் படுத்திருந்தான். முதுகு, கால், கை என்று தலைக்கு கீழே அத்தனை இரத்த காயங்கள். பல இடங்களில் தோல் பீய்ந்து புண்ணாகி விட்டது. அதை பார்த்ததும் பூங்குழலி அலறிவிட்டாள். அவள் இந்த மாதிரி யாரும் அடித்து பார்த்ததே இல்லை. வீட்டில் வளர்க்கும் ஆடு மாடுகளை கூட வேகமாக பலமாக அடிக்கக்கூடாது என்று நினைப்பவள். இப்படி போலீசார் அடித்து இருப்பதை பார்த்ததும் தான் அலறிவிட்டாள். மனோதான் அவளை அணைத்து தேற்றினார். அக்கா, தம்பி கூட யார் இருக்கிறது? நான் இருந்து பார்த்துக்கவா என்று மனோ சோலையம்மாவிடம் கேட்க, வேண்டாம், நீ மருமகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ, அவன் ஃப்ரெண்டுக இருக்கிறானுங்க, பார்த்துக்குவானுங்க, ஒன்றும் பயமில்லை என்றார். சரி என்று அவர்கள் வாடகைக்காரில் கிளம்பி வீட்டுக்கு சென்றார்கள். போகும்போதே ஹோட்டலில் அனைவருக்கும் சாப்பாடு வாங்கி கொண்டு அவர்கள் வீடு போய் சேர இரவு பதினோரு மணி. அந்த நேரத்திலும் சொந்தக்காரங்க வீட்டின் முன் வாசலில் கூடியிருந்தார்கள். சின்னத்தம்பி வந்து இறங்கவும் அனைவரும் கூடிவிட்டார்கள். ஆத்தா, முதல்ல பிள்ளைய கூட்டிட்டு போய் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்கீங்க, அப்புறம் வந்து பார்க்குறோம் என்று அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். மாறன் கூட விழித்து கொண்டுதான் இருந்தான். அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன இது, அக்கா கழுத்துல மஞ்ச கயிறு கிடக்கு, கல்யாணமாகிடுச்சா அக்காவுக்கு என்று அவன் குழம்ப யாரும் அவனை கண்டுகொள்ளவில்லை. சாப்பிட்டு விட்டு நடு கூடத்தில் முடங்கி விட்டார்கள். அவனும் பேசாமல் சாப்பிட்டு விட்டு படுத்து விட்டான். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்த மனோ பால் கறந்து பெரிய சட்டியில் டீ போட்டு எடுத்து கொண்டு வர வர சொந்தக்காரர்கள் வந்து விட்டார்கள். நேற்று நடந்த அனைத்தும் விலாவாரியாக சொன்னார் சின்னத்தம்பி. அதுதான் அவங்க வீட்டு ஆட்கள் சொல்லி இருக்காங்களே, ஜெயா மகனையும் புருஷனையும் சமாளிக்கத்தான் என் மகன் பொய் சொல்றான்னு உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, இவ்வளவு ஆனதுக்கு பிறகு நம்ம பொண்ணை வேற இடத்துல கட்டி கொடுத்தாலும் அவன் நல்லா வச்சுக்குவான்னு என்ன உத்தரவாதம் இருக்கு என்றார் பெரியவர்.
பெரியவர் ஒருவர். ஆமா பெரியப்பா, அதுதான் அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். நம்ம பொண்ணு அங்கே சமாளிக்க முடிந்து நல்லா வாழ்ந்தா சந்தோஷம். இல்லை அங்கே இருக்கவே முடியாதுன்னா நம்ம வீட்டுக்கு வந்துடட்டும். நம்ம புள்ளையா இருந்துட்டு போகுது. அதுக்கு ஒரு வழி பண்ணாமலா போயிருவேன் என்றார் சின்னத்தம்பி. விடுப்பா, அதெல்லாம் நம்ம பூவு புள்ளையும் குட்டியுமா சந்தோஷமா இருப்பா பாரு என்றார் அந்த பெரியவர். அனைவரும் கண்ணப்பனையும் ஜெயவேலனையும் தான் திட்டினார்கள். பொண்ணுக்குட்டி விவகாரம் எல்லாம் முள்ளு மேலே விழுந்த வாழை இலை மாதிரி அவ்வளவு கவனமாக எதையும் செய்யணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இப்படி செய்தா என்ன அர்த்தம் என்றார்கள். பூங்குழலி எழுந்து வெளியே வந்தவள் தன்னுடைய சொந்த பந்தங்களை பார்த்ததும் அழுகை வந்தது. அழுது விட்டாள். அவளுடைய சின்னாயா வந்து அவளை கட்டி கொண்டவர், ஏந்தாயி அழுகிற? உன் புருஷன் குணமாகிடுவான் விடு. அதுதான் உன் அத்தை அந்த முத்துமாரி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் வேற வச்சிருக்கிறாளே, உன் புருஷனுக்கு நல்ல விதமாக குணமாகணும், நீயும் அவரும் சந்தோஷமாக வாழணும்னு வேண்டுதல் வச்சிருக்கிறாளே, அப்புறம் என்ன, அந்த தாயி பார்த்துக்குவா விடு என்றார். எல்லாரும் டீ குடித்து விட்டு, எப்போ பூவு புருஷனை நாமெல்லாம் பார்க்க போகிறது என்று பெரியவர் கேட்க, நாலு நாள் போகட்டும் பெரியப்பா, அவர் எழுந்து உட்காரட்டும் என்றார் சின்னத்தம்பி. அதுவும் சரிதான், போகும்போது சொல்லுங்க என்றார்கள். பிரியாவும் தேனு, சுமதி, செல்வி நான்கு பேரும் வந்தார்கள். தோழிக்கு ஆறுதல் சொன்னார்கள். விடுடி, இதுவரை உன் அப்பா அண்ணன் உனக்கு என்ன செஞ்சாங்க, இப்போ அது இல்லாம போச்சுன்னு நீ வருத்தப்பட என்றார்கள். உன் புருஷன் பேர் என்னடி என்று கேட்க அவள் திரு திருவென விழித்தாள். வீட்டில் மற்றவர்களிடமும் கேட்க தெரியலையே என்றார்கள். பாத்தியாடி, ஓர் உலகத்திலேயே இப்படி கல்யாணம் நடந்த ஒரே ஆள் நானாத்தான் இருப்பேன் என்றாள் பூங்குழலி கசப்பான ஒரு சிரிப்புடன். விடுடி விடுடி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? உனக்கு உன் வீட்டு ஆட்கள், உன் புருஷன் வீட்டு ஆட்கள் எல்லாரும் இருந்தாங்க இருந்தாங்க தானே, அப்புறம் என்ன? எத்தனை பேர் ஓடி போய் யாரும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பல பேரை அவங்க குடும்பத்தார் கடைசி வரை சேர்த்துக்கவே மாட்டேன்றாங்க. விடு, இப்போ என்ன, உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம், தைரியமாக இரு என்று தோழிகள் ஆறுதல் படுத்தினார்கள். அந்த டாக்டர் சேர்மனுக்கு ரொம்ப வேண்டியவர் என்பதால் நல்லா பார்த்துக்குவாங்க என்று தமிழின் நண்பன் ஒருத்தரை மட்டும் துணைக்கு வைத்துவிட்டு அனைவரும் வீடுகளுக்கு திரும்பிவிட்டார்கள். இளவரசு தான் நொந்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். அங்கே பத் பிரியா பத்திரகாளியாக நின்றாள். என்னடி, நியாயமா பார்த்தா நான் தான் உங்க மேல கோபப்படணும், நீ என்னமோ சிலுத்துக்கிட்டு நிற்கிற? இருக்கட்டும், பெரியவன் உடம்பு தேறி வந்த பிறகு இருக்கு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் கச்சேரி என்றான். ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துருச்சா தைரியம்? உங்க அண்ணங்காரன் வந்து என் தலையை திருகிறப்ப நான் பார்த்துக்கிறேன். இது அதுவரை நீ சோறு திங்க இங்கே தானே வரணும் என்றாள்.
ம் ஆத்தி, நான் அண்ணன் பாசத்தில் அதை மறந்துட்டேனே. கொலையும் செய்வாள் பத்தினியாச்சே. பெரியவனுக்கே இவ்வளவு பெரிய ஆப்பு வச்சவ என்னை சும்மா விடுவாளா? சேச்சே, உயிருக்கு ஒன்றும் ஆபத்து வராது. ஏன்னா அரசியலில் இருக்கிறவ கூட நிற்க ஒரு ஆம்பளை துணை வேணுமே என்றா அப்படின்னாவது வச்சிருப்பா என்று நினைத்தான். ஏனென்றால் பிரியா அப்பா மிக்சர் திங்கும் கேஸ், நானும் அப்படித்தானே இருக்கேன் என்று நினைத்து கொண்டான். பிரியா தம்பிதான் தமிழரசுவையும் பூங்குழலியையும் அவ்வளவு தெளிவாக போட்டோ எடுத்தது. முதலில் நண்பர்களுடன் வினோத் திருவிழா பார்க்க வந்திருந்தான். அந்த தெருவில் நண்பர்களுடன் வந்தபோது அழகு குத்தினவர்கள் வரவும் தெரு ஓரத்தில் ஒதுங்கி நின்றான். அப்போதுதான் நண்பன் ஒருவன், அங்கே பாருடா, சூப்பர் சீன் ஒன்று சினிமாவில் வர்ற மாதிரி இருக்கு என்று எதிர்ப்பக்கம் கை காட்ட இவனும் திரும்பி பார்த்தான். பார்த்தவனுக்கு அவன் கண்களையே நம்ப முடியலை. காரணம், அவன் அக்காவோட மச்சான் யாரோ ஒரு பெண்ணை கைகளில் ஏந்தி கொண்டு நின்றார். இருவரின் கழுத்திலும் மாலை கிடந்தது.